கேள்வி ஒன்றுதான் அவ்வளவு இரக்கம் காட்டுகின்ற ஈர வெங்காயங்கள் இந்திக்காரனுக்கு வேலை கொடுக்கிற நீங்கள் உங்கள் ஆசை ஆசையாய் பெற்று வளர்த்த உங்கள் வீட்டு பிள்ளையை உங்கள் பெண் பிள்ளையை இந்திக்காரனுக்கு கட்டி கொடுப்பீர்களா என்று கேட்டால் அந்த கேள்விக்கு இப்போது வரை பதில் இல்லை பிறன்பு கொண்ட பெற்றோர்களை நேரம் குறைவாக இருக்கிறது இந்த பிரச்சனை குறித்து பேசுவதற்கு தமிழக அரசியல் வரலாற்றில் நாந்த நிகழ்ச்சியை தவிர எந்த கட்சியும் தயாராக இல்லை புதிதாக வந்திருக்கிற திரு விஜய் அவர்கள் இது குறித்து ஒரு வார்த்தை பேசுவாரா திருச்சியில் விஜய் காவிரி சிக்கல் குறித்து ஒரு வார்த்தை கூட பேசவில்லை காரணம் என்ன காவிரியை பற்றி நடிகர் விஜய் பேசிவிட்டால் அடுத்து வருகின்ற படம் கர்நாடகாவில் ஓடாது என்பது விஜய்க்கு நன்றாக தெரியும் ஆளாளப்பட்ட கமலஹாசனையே வந்து தக்காளி படத்தை ஓட செஞ்ச கர்நாடகாவில் விஜய்க்கு என்ன அடி விழும் என்பது தெரியும் அதனால் காவிரியை பற்றி அவர் ஒருபோதும் பேச போவதில்லை உங்களுக்கு பெரிய கேள்வி என்னன்னா ஒரு மனித புனிதர் போல இன்று விஜய் அவர்களை காட்ட நினைக்கிறார்கள் ஒரே ஒரு கேள்விதான் ஒரே ஒரு கேள்வி பிறந்து கொண்ட பெற்றோர்கள் பெரியோர்கள் இன்றைய தேதியிலே உடைய படத்தை போடுகிறார் திரு விஜய் அவர்கள் எம்ஜிஆர் அவர்கள் ரிக்ஷா ஒரு படம் நடிக்கிறாரு அந்த படத்துக்கு சம்பளம் அஞ்சு லட்சம் ரூபா அப்பு அப்ப அந்த சம்பளத்தை வாங்கி ரிக்ஷா காரர்களுக்காக அஞ்சு லட்சம் ரூபாய் சம்பளத்தையும் மொத்தமாக கொடுத்தவர் திரு எம்ஜிஆர் அவர்கள் என்று சொன்னால் இத்தனை ஆண்டு காலம் திரைப்படம் நடித்து கோடி கோடியாக சம்பாதித்த திரு விஜய் அவர்கள் இது வரை மருந்துக்கு ஒரு உதவி செய்ததாக சொல்ல முடியுமா சொல்ல முடியுமா நடிகர் சூர்யான ஒரு நடிகர் விஜய் அளவுக்கு அவ்வளவு பிரபலமான நடிகர் கிடையாது அவர் அந்த நடிகர் சூர்யா அகரம் அறக்கட்டளைங்கிற பேரில் ஒரு ஃபவுண்டேஷன் ஆரம்பிச்சு நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்களை மருத்துவர்களாக மாற்றி இருக்கிறார் மேல் படிப்பிற்காக அனுப்பியிருக்கிறார் என்று சொன்னால் அவரை விட பல கோடி சம்பளம் வாங்குகிற திரு விஜய் அவர்கள் இத்தனை ஆண்டுகளில் ஏதாவது ஒரு நாள் ஒரு பொழுது ஒரு உதவி செய்ததாக சொல்ல முடியுமா கேப்புக இப்பாலான் ஒரு தம்பி சின்ன தம்பி அவன் சம்பளமே அஞ்சு லட்சம் பத்து லட்சம் தான் இருக்கும் அந்த பத்து லட்சம் காசை மிச்சம் பண்ணி அந்த பணத்தில் இல்லாதவர்களுக்கு படிக்கிற பிள்ளைகளுக்கு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுப்பது என்று அந்த கேபி ஒய் பாலா உதவி செய்கிறான் என்று சொன்னால் நாங்கள் இந்த இடத்தில் பதிவு செய்கிறோம் கேபி ஒய் பாலாவின் கெண்டைக்கால் மயிருக்கு சமமாவாரோ இந்த விஜய் சமமாவாரோ அப்ப அப்ப எந்த தைரியத்தில் தொடர்ச்சியாக வந்து இந்த வருஷா வருஷம் நம்மகிட்ட ஒரு கிற்கா வந்து சிக்கிடு வாங்குற மாதிரி ஒவ்வொரு தேர்தலுக்கு எவனாவது ஒருத்தர் வந்துடுறான் ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொம்பது தேர்தல் திரும்ப திரும்ப நாங்கள் சொன்னோம் என்ன சொன்னோம் டேய் கமலஹாசனை நம்பாத கமலஹாசனுக்கு ஓட்டு போடாதே அவர் மாற்று இல்லை ஏமாற்று நீ எழுதி வச்சுக்க என்னைக்கு இருந்தாலும் கமலஹாசனை அறிவாலயத்து கழிவறைகள் பக்கம் அடிக்கடி பார்க்கலாம் என்று நாங்கள் சொன்னோம் நீங்க கேட்கல ஓட்டு போட்டீங்க இப்ப என்ன ஆகி போச்சு ஜஸ்ட் ஒரு சீட் ஒரே ஒரு எம்பிச்சி அது போல நடிகர் விஜய் அவர்களை நம்பி வாக்களிக்கின்ற அளவிற்கு அவர் சரியான நபர் இல்லை எனவே இந்த பிள்ளைகள் நாங்கள் பதிவு செய்கிறோம் தலைமையில் நாங்கள் பதிவு செய்கிறோம் இந்து என்றேன் நான் இஸ்லாமியன் என்றேன் இல்லை இல்லை நீ என் இனத்தான் என்றான் பள்ளன் என்றேன் நான் பறையன் என்றேன் கள்ளம் இல்லா வெள்ளை சிரிப்புடன் இல்லை தம்பி நீ தமிழன் என்றான் தலைவா என்றேன் தவறு என்றான் உனக்கும் எனக்கும் உலகம் பரவிய தமிழர் தமக்கும் ஒற்றை தலைவன் மேதகு என்றான் காக்கை குருவி காடு என்றான் இனமும் மொழியும் வீடு என்றான் ஈழம் எமது நாடு என்றான் ஈவே ராவை ஓடு என்றான் தலைவன் வாழ்க தமிழ்தாய் வாழ்க சமரசம் இல்லை சமர்தான் என்றான் இலக்கில் நின்றான் ஈழம் சென்றான் இனியும் எதற்கு திராவிடம் என்றான் வென்றான் வென்றான் சீமான் வென்றான் செயின் கோட்டையில் புலியாய் நின்றான் செந்தமிழன் சீவான் எனும் நான் நன்றி வணக்கம் நான் தமிழ்